Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ்பிகே லெவன் சீசனு. எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. உங்களை மாதிரி நானும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன வரப்போகுதுன்னு. அதனால எல்லாரும் சோஷியல் மீடியாவில் அவங்கவுங்க டீமை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ், ஹரியானா ஸ்டீலர்ஸ் இவங்கெல்லாம் ப்ராமினெண்ட்டாக இருப்பாங்க. சோஷியல் மீடியாவில் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வருஷனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் ரீட்டைன் பிளேயர்னு. ஸோ நானும் என் வருஷனும் கொடுக்குறேன். ப்ராபபிள் தான் அது. ஸோ உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லலாம். இல்லை சார் இவருக்கு பதில் அவர் இருக்கலாம், இவருக்கு பதில் அவர் இருக்கலாம்னு சேர்ந்தே பயணிப்போம். Opinion differs, it matters. கருத்துக்கள் பரிமாறப்படும். யா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபைனல் வந்தாங்க. மன்பிரீத் சிங் கோச். எப்படி ராகுல் டிராவிடு கிரிக்கெட்டுக்கும் அது மாதிரி ஒரு மன்பிரீத் சிங். ஓ துசி கி கி தை தா நசு அப்படிதான் பேசுவார். கோவமாக இருக்கும் அவர் பேசுறது, ஆனால் அதில் ஒரு அன்பு கட்டளை இருக்கும். ரொம்ப நல்லா லீடு பண்ணார், உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்டாக யுவா கபடி தமிழ்நாடுக்கு சென்னை வந்து மேட்ச் பார்த்தாரு. ஃபைனலில் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுத்து அதில் ஒரு பிளேயர் அவர் எடுத்துன்னு போயிட்டார், ஞான அபிஷேக்ன்றவர். ஸோ அந்த அளவுக்கு கோச்சுன்னு அப்படி இருக்கணும். ரைட், அண்ட் பாப்போம் இப்போ நான் கடகடன்னு சில பிளேயரை சொல்கிறேன். நாமினேட்டட் யங் பிளேயர் ஆல்ரெடி மூணு பேரை நாமினேட் பண்ணிட்டாங்க. அதில் ஒன்று தான் இப்போ சொன்னேன் இல்லையா, ஞான அபிஷேக், அவர் ரைடர் தமிழ்நாட்டிலேருந்து. இன்னொருத்தர் வந்து சாஹில் நர்வால், அவர் ஹரியானாலேருந்து வந்திருக்காரு, ஆல்ரவுண்டர் அவர். அப்புறம் விகாஸ் ஜாதவ், அவர் ஒரு ரைடர், அவர் பூனேலேருந்து வந்தவர். இந்த மூணு பேர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நாமினேட்டட் யங் பிளேயர். ரெண்டு வருஷம் கழிச்சு இவங்க ரீட்டைன் யங் பிளேயராக மாறிடுவாங்க. அது அப்புறம் பார்ப்போம். ரைட், எக்ஸ் எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயருக்கு வருவோம். இப்போ ஏற்கனவே விளையாண்டவங்கள திருப்பி யங் பிளேயராகவே ரீட்டைன் பண்ணுவாங்க. இவங்களுக்குலாம் நைன் டு டென் லேக்ஸ் தான் சேலரி. மேபி பத்து பர்சன்ட் ஏறுமா இருக்கும் ரீட்டைன் பண்ணுறதுனால. பட்ஜெட்டும் ஓஹோன்லாம் ஒன்றும் போகாது. Everything comes under within the budget தான். சரி, இந்த எக்ஸிஸ்டிங் என்ஒய்பியில் ஒரு நாலு பிளேயர் இருக்காங்க. ஒன்று வந்து கண்டிப்பாக சிவம் பட்டாரே, அவர் ஒரு ரைடர், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார் முடிஞ்ச சீசனில். இருபத்தி மூணு மேட்ச்சில் நூற்றி பதினாறு பாயிண்ட்டு. ஆமாம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து ஹர்தீப் கண்டோலா, அவர் ஒரு லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர். அவர் ஒரு மேட்ச் கூட கிடைக்கல, இல்லைனாலும் ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா எதுக்கு இவர் எடுத்து வச்சுக்க போகிறாங்க? ஸோ அவரோட பொட்டன்ஷியல் இருக்கிறனால தானே செலக்ட் பண்ணாங்க. மேபி இந்த சீசன் பார்க்கலாம் அவரை. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் விஷால் டேட், அவர் ஒரு ரைடர். மூணு மேட்ச் தான் விளையாட இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்துறாரு டக்குன்னு. நல்ல பிளேயர் அவர். ஸோ அவரை கண்டிப்பாக என்ஒய்பியில் வச்சுருப்பாங்க. நாலாவது வந்து ஜெயசூர்யா, அவர் ஒரு ரைடர். அவருக்கு போன வாட்டி சான்ஸ் கிடைக்கல, ரிசர்வ் பெஞ்சில் தான் இருந்தார். பட் ப்ராக்டிஸில் நிறையா கற்றுந்துருப்பார், ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பார். ஸோ அது இன்னும் யாரோட கேலிபர் என்னென்ன இருக்குன்னு மன்பிரீத் சிங் கண்டிப்பாக தெரியும். இந்த நாலு பேர் ரிட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்ஒய்பியில். ரைட், முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுவார். ரீடைன் யங் பிளேயர், அதுதான் ரொம்ப முக்கியம். வினய் தெவாட்டியா, அவரை கண்டிப்பாக ரிட்டைன் பண்ணுவாங்க. அவர் இருபத்தி மூணு மேட்ச் விளையாடி நூற்றி அறுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார். ஃபைனலுக்கு போனதுக்கு இவரும் ஒரு காரணம். ஸோ இவங்க நல்லா அழகாக பர்ஃபார்ம் பண்ணி ஃபைனலில் தான் வந்து தோத்தாங்க, அவங்களுக்கு தெரியும். இந்த வினய் தெவாட்டியா வந்து இந்த சீசன் எடுத்தாங்கன்னா P K eleven fifth straight season for Haryana கண்டினியூவாக விளையாடிட்டு இருக்கார். அந்த லாயல்ட்டி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ரேப் ஓவர் you know எல்லாமே நல்லா செட் ஆகிருக்கும். ஸோ அதனால் அவர் ரிட்டைன் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி லேக்ஸ் வருமானு தான் நினைக்கிறேன் போன சீசன். ஸோ பட்ஜெட் அவ்வளோ ஆகாது. சியில் இருக்கார் இப்போதைக்கு கேட்டகரி, மேபி பிக்கு மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ரீ கேட்டகரைஸில்.
பிகேக்கு மாற்றினா கொஞ்சம் பட்ஜெட் இன்னும் ஏறும் அவருக்கு. அது பார்க்க பார்ப்போம் போக போக. அந்த வினய் தெவாட்டியா கண்டிப்பாக எடுப்பாங்க. இன்னொருத்தர் வந்து யார்? ஜெய்தீப் தையா. எஸ், லெஃப்ட் கவர் அவர் அண்ட் கேப்டன் ஆல்சோ. போன சீசனுக்கு சில மேட்ச்சில் இருபத்தி மூணு மேட்ச் விளையாண்டார், அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்தார் அவர். ஃபார்ட்டி லேக்ஸ் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் போன சீசன். ஏ கேட்டகரி அவர் அப்படி அங்கே தான் இருப்பார். ஏ கேட்டகரியில் ரெண்டு பேர் ரீட்டைன் பண்ணலாம் இல்லையா? So he'll be in the A category, Jaideep Dahiya. Right. மூணாவது யாருப்பா? மோஹித் நந்தல். அவர் ஒரு ரைட்டு கவரு. அவர் போன சீசன் இருபத்தி நாலு மேட்ச் விளையாடி எழுபது பாயிண்ட் எடுத்தார். அவரு ஃபார்ட்டி லேக்ஸு. அவர் பி கேட்டகரியில் இருக்கார். அவர் மேபி ஏக்கு அவங்க ஷூட் பண்ண வாய்ப்பு இருக்குது மோஹித் நந்தலை, because of his performance. இருபத்தி நாலில் எழுபது பாயிண்ட்னா பாருங்கள், ஆவரேஜாக மூணு வருது பாயிண்ட்டு. ஸோ அவர் அங்கே போனார்னா அங்கே ஓகே, இல்லைன்னா ஆக்ஷனுக்கு வர வேண்டியிருக்கும். நியூ யங் பிளேயரை பார்த்துட்டோம். இப்போ எலைட் ரீட்டைன் பிளேயர் பார்ப்போமா? இஆர்பிஎஸ் எலைட் ரீட்டைன் பிளேயர். அதில் வந்து கண்டிப்பாக ராகுல் சேத்பால். அவர் வந்து right corner, very good defender. இருபத்தி மூணு மேட்ச் விளையாடி எழுபத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார் போன சீசன். ஃபார்ட்டி லேக்ஸில் தான் அவர் ரிட்டர்ன் பண்ணாங்க. ஸோ அவரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க இந்த வாட்டி ராகுல் சேத்பாலை. சி கேட்டகரியில் இருக்கார் அவர். மேபி ஏக்கு போகலாம், ரீ கேட்டகரியில் தெரில, ஏக்கு போவாரா பிக்கு போவாரான்னு. ஏக்கு போனார்னா ஏற்கனவே ரெண்டு பேர் வர சொல்லியிருக்காங்க ஏ, அது வந்து இடிக்கும். யா, ரெண்டு பேர் தான் நீங்கள் ரீட்டைன் பண்ண முடியும் ஒவ்வொரு கேட்டகரியில் போன சீசன் வரைக்கும். அன்லஸ் இந்த சீசன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா தெரியல, அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்தால் தான் தெரியும். ஸோ இப்போதைக்கு ராகுல் சேத்பால் கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார், அவரு லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர், மோஹித் கேலர்னு பேர் அவருக்கு. இருபத்தி ரெண்டு மேட்ச்சு நாற்பத்தேழு பாயிண்ட் எடுத்தார். டுவெண்ட்டி லேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணாங்க. அவரும் சி கேட்டகரியில் இருக்கார். அவர் கண்டிப்பாக அவர் தூக்கி பி கேட்டகரியில் போடுவாங்க. ஏன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் அந்த டுவெண்ட்டி டூ மேட்ச்சில் ஃபார்ட்டி செவன் பாயிண்ட். மூணாவதாக ஒரு ஆல்ரவுண்டர் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு, இவர் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, அஷிஷ் நர்வால். யா, போன சீசன் அன்சோல்டாக போனார். அப்புறம் செகண்ட் ரவுண்டு பிட்டிங் நடந்தது இல்லையா, குயிக் பிட்டிங், அதில் தான் அவர் எடுத்தாங்க ஆப்ஷனில். பதினெட்டு மேட்ச்சில் நாற்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார். கிடச்ச சான்ஸை மிஸ் பண்ணல அவர். இருபத்தி மூணு லட்சத்துக்கு இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், twenty three point two five. இப்போதைக்கு பி கேட்டகரியில் இருக்கார். எந்த கேட்டகரிக்கு போவார் தெரியல, ஏக்கு போவாரா பியில் இருப்பாரா என்னன்னு பார்க்கணும். அவர் நாற்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்தார் இருபது பதினெட்டு மேட்ச்சில் சொன்னேன் இல்லையா. அதில் பதினஞ்சு பத்தொம்போது பாயிண்ட் ரைடு பாயிண்ட்டு, இருபத்தஞ்சு tackle point. So is a very good allrounder. So அந்த கேட்டகரியில் இவங்ககிட்ட ஆள் இல்லை, அதனால் ஆஷிஷ் நர்வாலை வைக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் are there. So இப்போ தான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் இதில் இருப்பா, யார் இருக்க மாட்டா, யார் புதுசாக வரணும்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நாமினேட் யங் பிளேயர் சொல்லிட்டேன், நம்ம தமிழ் பையன் ஒருத்தர் இருக்கார், ஞான அபிஷேக். இவங்களும் எப்போதுமே கோரை ரிட்டர்ன் பண்ண தான் பார்ப்பார் மன்பிரீத் சிங். புதுசு புதுசாக வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பார்க்க மாட்டார். மெஜாரிட்டி ஆஃப் the பிளேயரை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அது எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆர்கனைசிங் கமிட்டி என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வருது. ஸோ அதை பொறுத்து தான் எல்லாருக்கும் ரெண்டு ரீட்டைனா, மூணு ரீட்டைனா, இல்லை நோ ரீட்டைனான்னு பார்க்கலாம். போக போக அப்டேட் பண்ணி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். புரியுமா? நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.